ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், மனம் இருந்தால் மார்க்கம் உண்டு என்றொரு பழமொழி நமக்கு தெரியும். எந்த ஒரு செயலை செய்வதற்கும் மனம் முக்கியம். அந்த மனம் இருந்தால் அந்த செயலை செய்ய ஏதாவது ஒரு மார்க்கத்தை கண்டுபிடிக்க முடியும். உதாரணமாக ஒரு குட்டி கதை சொல்றேன் கேளுங்க. வயதான ஒரு விவசாயி இருந்தார். அவருக்கு ஒரே ஒரு மகன். தவறான நண்பர்களால் சட்டவிரோதமான குற்றங்களை செய்து சிறைக்காலம் அனுபவித்து வந்தான். அப்போது பயிரிடும் காலம். விவசாயிக்கு வயதானபடியால் அவரால் தனது வயல்வெளியினை உழுவதற்கு போதிய தெம்பில்லை. எவ்வாறு தனது பெரிய வயல்வெளியினை தனியாக உழப்போகிறேன் என்று வருத்தத்துடன் இருந்தார். அப்போது அவருக்கு ஒரு கடிதம் வந்தது. அன்புள்ள அப்பா, நமது வயல்வெளியின் கீழே நானும் எனது கூட்டாளிகளும் சேர்ந்து கொள்ளையடித்த பணங்களை புதைத்து வைத்துள்ளோம். இந்த முறை நீங்கள் உழ வேண்டாம் என்று கேட்டுக்கொள்கிறேன். இப்படிக்கு உங்களின் வருத்தத்திற்கு காரணமான மகன். இதை படித்த பின்பு விவசாயியின் வருத்தம் இன்னும் அதிகமானது. முடிந்தால் உழமுடியும் என்று நினைத்த போதும் இப்படி தறிகெட்டு போன மகனால் உழ முடியவில்லையே என்று வருந்தினார். அப்போது திடீரென காவலாளிகள் படை அவரது வயலில் நுழைந்தது. பெரிய பெரிய இயந்திரங்களுடன் அவர்கள் அவரது வயல்வெளியினை உழத் தொடங்கினர். ஆழமாக தோண்டினர். அப்போது விவசாயி என்னவென்று வினவ, சிறையிலிருந்து வெளியேறும் எல்லா கடிதங்களையும் படித்துவிட்டுத்தான் நாங்கள் அனுப்புவோம். உங்களது மகனின் கடிதம் படித்தபடியால் இங்கு அந்த பணத்தினை உழுது தோண்டுகிறோம் என்றனர். ஓரிரு நாட்கள் உழுதுவிட்டு ஏதும் அகப்படாதபடியால் அவர்கள் வெளியேறினர். மகனிடமிருந்து அடுத்த கடிதம் வந்தது. அன்புள்ள அப்பா, நான் உங்களுக்கு வாழ்க்கையில் எனது கடமையினை சரிவர செய்யவில்லை. இப்போது சிறையில் அதை உணர்ந்து வருந்துகிறேன். உங்களது வயதான காலத்தில் உழுவதற்கு சிறையிலிருந்து உதவ முடியாதபடியால் வயல்வெளியில் பணத்தை புதைத்து வைத்துள்ளதாக பொய்யாக கடிதம் எழுதினேன். அதை காவலாளிகள் படிப்பார்கள் என தெரியும். இப்போது வயல்வெளி நன்றாக உழுதாகிவிட்டது என்று நம்புகிறேன். நீங்கள் இப்போது தானியங்களை விதையுங்கள். அறுவடை காலத்திற்குள் நான் விடுதலை ஆகிவிடுவேன். இனி உங்களுக்கு நல்லதொரு மகனாக கடமையாற்றுவேன். இப்படிக்கு உங்களது அன்புள்ள மகன் என்று அதில் எழுதியிருந்தது. இந்த கடிதத்தை படித்து விவசாயி நெகிழ்ந்து போனார். இந்த கதையின் மூலம் சிறையில் இருக்கும் ஒரு மகனால் கூட தந்தைக்கு உதவ வேண்டும் என்ற மனதின் காரணமாக ஒரு மார்க்கத்தை கண்டுபிடித்து தந்தைக்கு உதவ முடிந்தது. இந்த கதையின் மூலம் ஒருவர் இன்னொருவருக்கு உதவ வேண்டும் என்று நினைத்தால் எங்கிருந்தாலும் உதவ முடியும். உதவ வேண்டும் என்ற எண்ணம் தான் முக்கியம். உடலால் தான் உதவ வேண்டும் என்பதில்லை, பணத்தாலும் உதவலாம்.
உடலாலும் பணத்தாலும் உதவ முடியாவிட்டாலும் பிரார்த்தனை கூட ஒருவித உதவித்தான். இதைத்தான் வேதாத்ரி மகரிஷி அவர்கள் ரொம்ப அழகா சொல்வாங்க. எண்ணம், சொல், செயலால் எல்லோருக்கும் எப்போதும் நன்மையே விளைவிக்க நாட்டமாயிரு என்று. எனவே நாம் எப்போதும் எவருக்கும் உதவி செய்ய நாட்டமாயிருந்து உதவ வேண்டும். மனம் இருந்தால் மார்க்கமும் உண்டு. உதவும் மனம் இருந்தால் போதும். அன்பே சிவம். நன்றி. வாழ்க வளமுடன்.